திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தில்லையில் அருளிய அச்சோப்பதிகம். திருச்சிற்றம்பலம். முத்திநெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனை பத்திநெறி அறிவித்து பழவினைகள் பாருமணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. நெறியல்ல நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேருமண்ணும் குறி ஒன்றும் இல்லாத கூத்தந்தன் கூத்த எனக்கு அறியுமண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யல்லாமே என்று புனர்முளையார் போகத்தே மையலுற கடவேனை மாளாமே காத்தருளே. தையலிடம் கொண்டபிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயனெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. மன்னதனில் பிறந்தேத்து மாண்டு விழ கடவேனை எண்ணமிலா அன்பருளே எனையாண்டிட்டு என்னையுந்தன் சுண்ணவெண்ணீரு அணிவேத்து தூணெறியே சேரும் வண்ணம் அண்ணலெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணாலிடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நேர்பேன் உன் அருள் பெற்றேன் உய்ந்தேன் நான் உடையானே அடியேனை வருக என்று ஐஞ்சேலென்று அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. வெந்து விழும் உடற்பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோள்வளையார் குவிமுளை மேல் வேள்வேனை பந்தமறுத்து எனையாண்டு பரிசரையன் துரிசுமறுத்து அந்தமெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை பையவே கொடுபோந்து பாசமெனும் தாளுருவி உய்யுநெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயனெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. சாதல் பிறப்பென்னும் தடஞ்சுழியில் தடுமாறி காதலின் மேக்கு அணியிழையார் களவியிலே விழுவேனை மாதொரு கூறு உடைய பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதடருடும் திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மையெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அம்மையெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. திருச்சிற்றம்பலம்.